பெருபடைத்த கந்தனே, பிரான் படைத்த வேலனே, சீர்படைத்த செந்தமிழை தினம் படைக்க அருள்வாயே முருகா. இந்த அற்புதமான தைப்பூச திருநாளை முன்னிட்டு முருகபக்த மெய்யன்பர்களாகி தங்கள் அனைவரையும் நாளும் நல்ல சமுதாய அறபக்தி கருத்துக்களை எல்லாம் பதிவு செய்து வருகின்ற ஐபக்தி பசி மூலமாக தங்களை சந்திப்பதில் பெருமகிழ்வு கொள்வது உங்கள் Prasanna Palaniappan. கந்தர் அலங்காரத்தை நாம் தொடர்ந்து இந்த தைப்பூசத்தப்ப ரெண்டு பதிவுகளா சிந்தித்து வந்திருக்கிறோம். இப்போ மூன்றாவது பதிவு. பிற பிறப்பு வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போ பிறந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் வாழணும்ல, அப்ப என்ன பண்ணணும்? அப்ப முழுக்க முழுக்க அறம் மட்டும்தான் பண்ணணும். கந்தர் அலங்காரத்தை பக்தி நூலுன்னு எல்லாம் சொல்றார்கள். ஆனால் அது பக்தி நூல் என்பதை காட்டிலும் அறத்தையும் அதிகமாக போதிக்கிற ஒரு அறநூல். கந்தர் அலங்காரத்தில் அவ்வளவு அறங்கள் சொல்லியிருக்கிறார் அருணகிரிநாத பெருமான். அறங்கள் செய்வதனால் வரும் நல்ல விஷயங்களை, நல்ல பலன்களை எல்லாம் அவ்வளவு அற்புதமாக கந்தர் அலங்காரத்தில் அவர் எடுத்து சொல்லியிருக்கிறார். அப்படி நாம் அவர் சொல்லிய அந்த அறங்களை குறித்து கூறிய விஷயங்களை நாம் இந்த பதிவுல சிந்திக்க இருக்கிறோம். இப்ப அறம் குறித்து சொல்றப்ப முதல்ல ஒருத்தர் போய், ஒரு பெரிய செல்வந்தர், பணக்காரர், கோடி கோடியா சொத்து வச்சிருக்கிறார். அவர் என்ன பண்றாரு, அருணகிரிநாதர் கிட்ட போய் கேட்கிறார், சாமி என்கிட்ட சொத்து சொத்து கணக்கு கோடி கோடியா இருக்கு, எத்தனையோ ஊர்ல எத்தனையோ நிலங்கள் வாங்கி நிலப்புலன்கள் எல்லாம் இருக்கு, நல்ல குடும்பம் நல்ல வசதி எல்லாம் இருக்கு, ஆனா வாழ்க்கையில நிம்மதி சுத்தமா இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்றப்ப அவர் சொல்றாரு, வாழ்க்கையில நிம்மதி இல்லைன்னா முதல்ல என்ன பண்ணு, போய் கடவுளை கும்பிடு, வையில் கதிர் வடி வேலவனை வாழ்த்து, முதல்ல போய் முருகப்பெருமான கும்பிடு, உனக்கு நிம்மதி தானா வரும். சரி, அதற்கப்புறம் வேற ஏதாவது பண்ணணுமா சாமி? வரிங்கற்கு என்றும் நொய்யில் பிளவளவேனும் பகிர்மின்கள். அதாவது உங்ககிட்ட இல்லைன்னு ஒருத்தன் வந்து கேட்கறான்ல, அவங்கிட்ட என்ன பண்ணி நீ ஃபுல்லாலாம் கொடுக்க வேணாம், நொய்யினா வந்து அது ஒரு சின்ன அளவு, நொய்யின்றது இந்த மாதிரி ஒரு பிடி, அந்த பிடியில ஒரு பிடியாவது கொடுங்கிறார். நீ உங்ககிட்ட அவர்கிட்ட இருக்கு அதனால கொடுக்க சொல்றாரு. இப்ப நம்ம கிட்ட எல்லாம் எல்லாம் இருக்கானா? இல்ல. அப்ப என்ன பண்ணலாம், நம்ம கிட்ட இல்லாதவர்கள் வந்து கேட்கிற பொழுது நம்ம கிட்ட இருக்கிறதுல ஏதோ இயன்றதை கொஞ்சம் அவர்களுக்குன்னு வழங்க வேண்டும்னு அருணகிரிநாதர் சொல்றார். ஏன் சொல்றாரு? ஏன்னா வயிர் கதிர்வடி வேலோனை வாழ்த்துங்கள் வரிங்கற்கு என்றும் நொய்யில் பிளவளவேனும் பகிர்மன்கள்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாரு, அடே மனிதா, நான் ஏன் அப்படி உன்னை பண்ண சொல்றேன்னா, இப்ப நீ இந்த உடம்பு வச்சிருக்கிற, இந்த உடம்ப நீ வந்து அப்படி பொத்தி பொத்தி பாதுகாக்கிற, அந்த உடம்புக்கு ஒண்ணுன்னா ரொம்ப துடிக்கிற, ரொம்ப பதகுற. ஆனா இந்த உடம்ப வச்சு உன்னால வெயிலுக்கு நிழல் காய முடியுமா? இப்ப வெயில் அடிக்குது, இந்த உடம்ப வச்சு உன்னால நிழல் காய முடியுமா? முடியாது. அது போலதான் நீ தேடி தேடி திரைக்கடல் ஓடி தேடுகிறாயே, அந்த திரவியங்களை வச்சு நீ கடைசி காலத்துல உன்னை யமதர்மராஜா வந்து கூட்டிக்கிட்டு போறப்போ ஒன்னும் பண்ண முடியாது.
பட்டினத்தார் ரொம்ப அற்புதமா சொல்லியிருப்பார், காதற்ற ஊசி கூட வராது. நீ திரைக்கடல் ஓடி திரவியம் தேடி அந்த கொண்டு வரல அந்த காதற்ற ஊசி அது கூட உன் கடைசி காலத்துக்கு வராது. நீ கடைசியில போறப்ப காதற்ற ஊசி எடுத்துட்டு போக முடியுமா? யமதர்மராஜா கிட்ட சொல்லி, யமதர்மராஜாவே நான் தேடி வந்த அந்த தங்கம் பொன்னெல்லாம் கூட வேணாம், இந்த காதொடஞ்ச ஊசி இதை கூட தூக்கிட்டு போக முடியாது. யமதர்மராஜா அது கூட விட மாட்டார். உன்னுடைய ஆவி வரும், அதற்கு துணையா ரெண்டு வரும். உன்னுடைய உயிர் அவர் எடுத்துக்கொண்டு போகிற பொழுது கூடவே ரெண்டு வரும், புண்ணியம் வரும், பாவம் வரும். இது தவிர்த்து வேற எதுவுமே வராது. பட்டினத்தார் இன்னொரு பாடல்ல ரொம்ப அற்புதமா சொல்றாரு, அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே. உன்னுடைய இந்த நீ உன்னுடைய உற்றார் உறவினர்கள் இவர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, நீ இறந்து போயிடுறேன்னு வச்சுக்குவோம் வச்சுக்குவோம் இறந்து போயிடுறேன்னு வச்சுக்குவோம். அன்றைக்கு உன்னுடைய உற்றார் உற உறவினர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் வீட்டு வரைக்கும் தான். நீ அங்க வந்து இறந்து போனதுக்கு பிறகு வீடு வரைக்கும் அவங்கெல்லாம் உன்னை பார்த்து அழுதுகிட்டு இருப்பாங்க. உன்னுடைய மனைவி இருக்கிறாள், அவ எது வரைக்கும் அழுதுகிட்டே ஓடி வருவா? வீதி வரைக்கும் தான் வருவான். நீ செல்வம் செல்வம்னு பேர் பெற்றெடுத்திய பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் எது வரைக்கும் வருவாங்க? சுடுகாடு வரைக்கும் தான் வருவாங்க. அதுக்கப்புறம் நீ யமலோகத்துக்கு போவியடா, அப்போ உனக்கு நீ சேர்த்து வச்ச பணம் வராது, உன்னுடைய மனைவி மக்கள் வரமாட்டாங்க, உன்னுடைய பிள்ளைகள் வராது, உன்னுடைய சொந்த பந்தம் எதுவும் வராது. நீ செய்த பாவங்களும் நீ செய்த புண்ணியங்களும் மட்டும்தான் உன் கூட வருங்கிறத பட்டினத்தை நாமெல்லாம். அதனால நான் என்ன சொல்கிறேன் என்றால், நீங்க பணம் சம்பாதிங்க, பொருள் சேருங்க, அதுல தவறே கிடையாது. அந்த சேர்க்கிற பொருள்ல உங்களுக்கு என்று ஒரு சிறிய அளவை வைத்துக்கொண்டு உங்களுக்கு போதுமான அளவை வச்சுக்கிட்டு மீதம் உள்ளதையெல்லாம் புண்ணியங்களாக செய்ய வேண்டும். இப்ப பல பேர் சொல்லுவாங்க, நான் சம்பாதிக்கிறேன், நான் எனக்காக வச்சுக்கல, எனக்கு அப்புறம் என் மனைவி மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு அவர்களுக்காக கொடுத்து விடுகிறேன்னு கொடுப்பார்கள். அது கொடுக்கலாம், தவறு இல்லை. ஆனா மொத்தத்தையும் அதற்கே கொடுக்கக்கூடாது. ஏன்னா அதுல எந்த பயனுமே இருக்காது. இப்ப ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், ஒருத்தர் நல்ல செல்வந்தர், நல்லா சம்பாதிக்கிறாரு, மனைவி மக்களுக்கு அவர் சம்பாதிக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. அவர் ஒரு நாள் இறந்துட்டாரு. இறந்ததுக்கு அப்புறம் அவர் திரும்ப இன்னொரு ஊர்ல போய் பிறப்பாருல, அவருக்கு திரும்ப அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த ஜென்மத்துல இன்னொரு ஊர்ல இன்னொரு குடும்பத்துல போய் பிறக்கிறாரு. இவருக்கு என்ன ஆகுது, பிறந்தவருக்கு போன ஜென்ம ஞாபகம் வந்துருச்சு. போன ஜென்மத்துல இவங்க தான் நமக்கு மனைவி, இவர்கள் எல்லாம் நம்ம குழந்தைங்க, நாமெல்லாம் என்ன பண்ணோம், நாம சம்பாதிச்சதை இவர்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி போன ஜென்ம ஞாபகம் அவருக்கு வருது. அப்ப இவர் போய் அந்த மனைவி கிட்ட அந்த மக்கள் கிட்ட போய், நான் தான் போன ஜென்மத்துல உன் புருஷன், இவங்க தான் என் குழந்தைங்க, இதெல்லாம் நான் சம்பாதிச்ச பணம் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அதுல ஏதாவது ஒரு பயன் இருக்கா? அது மாதிரி தான் இந்த நாம் சேர்க்கிற ப பொருள் செல்வம் இது எல்லாத்தையும் தான தர்மம் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிடணும். அது செய்ய செய்யதான் நமக்கும் வந்து புண்ணியங்கள் ஏறும், நமக்கு நிம்மதியும் கிடைக்கும்.
இந்த தான தர்மம் நம்ம அதிகமா கொடுத்தாதான் அதிக புண்ணியமான சத்தியமா கிடையாது. நம்ம நாள் இயன்றதை கொடுக்கணும், நம்ம அளவுக்கு இயன்றதை கொடுக்கணும். இப்ப நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதை சொல்றேனுங்க. ஒரு ஊர்ல ஒரு கிழவி, அந்த கிழவிக்கு அறம்னா என்னன்னு அர்த்தமே தெரியாது. தான தர்மத்துக்கு ஸ்பெல்லிங் என்னன்னு கேப்பா, பக்தினா எவ்வளோ கிலோ எவ்வளோன்னு கேப்பா. அப்படிப்பட்ட ஒரு கிழவி, வயதான பாட்டி, சுத்தமா நல்ல எண்ணமே கிடையாது. கோயிலுக்கு போவா அந்த பாட்டி. எதுக்கு தெரியுமா போவா? கோயில் வாசல்ல யாராவது பிச்சைக்காரங்க உட்கார்ந்துருந்து அவர்கள் தட்டுல ஏதாவது ஒரு அஞ்சு பத்து இருந்தா அதை எடுத்துட்டு வர்றதுக்காக போவா. கோயில் வாசல்ல யாராவது நல்ல செருப்பு போட்டிருந்தாங்கன்னா அந்த செருப்பை சுட்டுட்டு வர்றதுக்காக போவா. சுத்தமா பக்தி கிடையாது. யாராவது ஏதாவது இல்லைன்னு வந்து கேட்டாங்கன்னா கொடுக்கவே மாட்டா. இப்படிப்பட்ட ஒரு கிழவி அந்த ஊர்ல இருக்கிறா. அப்போ ஒரு சிவனடியார் வீடுதோறும் வந்து திருவோடை ஏந்திக்கிட்டு வந்து அம்மா பிச்சை போடுங்க அப்படின்னு சொல்லி அவர் வீடு வீடா வரார். அப்படி வருகிற பொழுது இந்த கிழவி வீட்டுக்கு வரார். கிழவி வீட்டுக்கு வந்து, பாட்டி இந்த மாதிரி நான் ஒரு சிவனடியார், எனக்கு கொஞ்சம் அன்னம் பாடி உன் வீட்டில் இருக்கிற அரிசியில கொஞ்சத்தை கொடு, எனக்கு நான் சா அடுத்த விட சோத்துக்காகும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்கிற பொழுது இந்த கிழவி, அதெல்லாம் நான் எதுக்கு கொடுக்கணும், எனக்கு இருக்கிறது எனக்கு தான், உனக்கு கொடுக்கறதுக்காக நான் சம்பாதிக்கல, உனக்கு கொடுக்கறதுக்காக நான் சேர்த்து வைக்கல அப்படின்னு சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறா. அப்ப இந்த சிவனடியார் சொல்றாரு, அம்மா நீ பிறக்கிறப்ப எதுவும் கொண்டு வரல, பிறக்கிறப்ப வெறுமனை தான் பிறந்த, இறந்து போறப்ப கூட உன் க பல்லுல தங்கப்பல் இருந்தா கூட அந்த பல்ல புடுங்கிக்கிட்டு தான் உன்னை வந்து புதைப்பாங்க, இறக்குறப்பவும் நீ எதுவும் கொண்டு போக போறதில்ல, நடுவுல வாழ்ற கொஞ்ச நாளைக்கு எதுக்கு இதெல்லாம், இதெல்லாம் இருக்கிறதையெல்லாம் உன் தேவைக்கு அப்பாற்பட்டதை இல்லாதவர்களுக்கு கொடுத்து பழக வேண்டியதானேன்னு அவர் சொல்றப்ப இந்த கிழவி கொஞ்சம் கோவப்பட்டு, என்ன நீ என்கிட்ட வந்து எனக்கு என்ன அவ்வளோ வயசாயிருச்சு, அந்த பாட்டிக்கு எண்பது வயசாயிருச்சு, எனக்கு என்ன இறக்குற வயசாயிருச்சு, என்கிட்ட வந்து இறக்குறத பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி ஒரு உலக்கை எடுத்து அப்படியே அவர் மேல எறிகிறார். அந்த சிவனடியார் மேல எரியறப்ப என்ன ஆயிருது, அந்த உலக்கையில ஒரு ரெண்டு பருக்க அரிசி ஒட்டி இருந்துச்சு. ஒரு ரெண்டு பருக்க ஒட்டி இருக்கும்ல உலக்கையில, அந்த அரிசி ஒட்டி இருந்துச்சு. அந்த அரிசி என்ன ஆயிருச்சு, தெரியாம அந்த சிவனடியாருடைய திருவோட்டுல அந்த ரெண்டு பருக்க அரிசி விழுந்துருச்சு. இந்த கிழவி அதை பார்க்கல, பார்த்திருந்தா அந்த திருவோட்டோட சேர்த்து ரெண்டு பருக்கு அரிசியும் புடுங்கிட்டு இருந்திருப்பா. பார்க்கல, நல்ல வேளை. சிவனடியார் சரி நம்ம கிடைச்ச வரைக்கும் புண்ணியம்னு சொல்லிட்டு அவர் அடுத்தடுத்த வீடுகளுக்கா போய் கொஞ்சம் அரிசி வாங்கி அதை பொங்கி அவர் சாப்பிட்டார். கிழவிக்கு கொஞ்ச நாள்ல டேட்டு முடிஞ்சிருது, யமலோகத்துக்கு போயிடுறா. யமலோகத்துல போய் யமதர்மராஜா சித்திரகுப்தர் கிட்ட கேட்கிறார், சித்திரகுப்தா இந்த கிழவியினுடைய பாவக்கணக்கு புண்ணிய கணக்கெல்லாம் கொஞ்சம் காட்டுன்ட்டு. சித்திரகுப்தர் பாவக்கணக்கு எடுத்துட்டு வர்றார். அது போது பக்கம் பக்கமா போகுது, புக்கு புக்கா போகுது, வால்யூம் வால்யூமா போகுது, அதுக்கு முடிவே இல்லாம போய்கிட்டே இருக்கு பாவக்கணக்கு. அவர் சொல்றார் சித்திரகுப்தர் யமதர்மராஜா கிட்ட, யமதர்மராஜா இந்த கிழவி பண்ண பாவத்துக்கு பத்தாயிரம் வருஷம் நாம எண்ணெய் சட்டி குட்டுல போட்டு பொரிச்செடுத்தாலும் இந்த கிழவியுடைய பாவம்லாம் கரிய கரையாது. சரி விடு, அப்ப புண்ணியம் ஏதாவது பண்ணியிருக்காளா?
அதற்கு வாய்ப்பே இல்லை, இந்த கிழவிக்கு புண்ணியத்துக்கு அர்த்தமே தெரியல அப்படின்னு சொல்றாரு. அப்ப யமதர்மராஜா சொல்றாரு, எவ்வளவு பெரிய கெட்டவனா இருந்தாலும் அவன் வாழ்க்கையில தெரியாமலாவது ஒரு நல்லது பண்ணியிருப்பான். அதே மாதிரி எவ்வளவு பெரிய உத்தம புத்திரனா இருந்தாலும் வாழ்க்கையில தெரியாமலாவது ஒரு பாவம் பண்ணியிருப்பான். அப்ப இந்த கிழவி கண்டிப்பா ஏதாவது ஒரு நல்லது பண்ணியிருப்பா, அது என்னன்னு பாருன்னு சொல்றப்ப எண்பது வயசு வாழ்ந்த கிழவி பண்ண ஒரே ஒரு புண்ணியம், அன்றைக்கு சிவனடியாருக்கு ஒரு ரெண்டு பருக்க சோற தெரியாம போட்டது. ஒரு உலக்கையில அடிக்கிறப்போ ரெண்டு பருக்க விழுந்துச்சுல, அதுதான் அந்த கிழவி பண்ண புண்ணியம். அதை சித்திரகுப்தர் சொல்றப்ப, சரி இந்த புண்ணியத்துக்கு என்ன பலன்? புண்ணியம்னா பலன் இருக்கணும்ல, பாவத்துக்கு என்ன சட்டியில போட்டு பொறிக்கிற மாதிரி புண்ணியத்திற்கு ஏதாவது ஒரு பலன் இருக்கணும்ல. அப்ப யமதர்மராஜா என்னன்னு கேட்கிறப்ப சித்திரகுப்தன் சொல்றாரு, திருக்கைலாய மலையில சிவபெருமானை இந்த கிழவி போய் பார்க்கணும். யமதர்மராஜாக்கு ஷாக்கு, என்னடா அது ரெண்டு பருக்கு அரிசி போட்டதுக்கு சிவபெருமானை போய் பார்க்கணுமா? இந்த கிழவிக்கு அதெல்லாம் எதுவும் புரியல, பக்தினாலே என்ன அர்த்தம்னே தெரியாது இந்த கிழவிக்கு. சிவபெருமானை போய் பார்க்கணுமா? சரி நம்ம யார் யாரையோ பார்த்துட்டோம், போய் அந்த ஆளையும் பார்த்துட்டு வந்துருவோன்ட்டு சித்திரகுப்தர் என்ன பண்றாரு, யமதூதர்களை அனுப்பி இந்த கிழவி முதல்ல புண்ணியத்தை நுகர்ந்துட்டு வந்துடட்டும், ஏன்னா அதுதான் கொஞ்சம் கம்மியா இருக்கு, போனா ஒரு ரெண்டு நிமிஷம் சிவபெருமானை காட்டிட்டு கூட்டிட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் நம்ம இஷ்டத்துக்கு இந்த கிழவியை வந்து என்ன சட்டியில போட்டு பொரிச்சு வறுத்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, கைலாயத்துக்கு யமதூதர்களோட அனுப்புறார் கிழவியை. கிழவி கைலாயத்துக்கு போறா. பெருமானை பார்க்கிறார். பொன்னார் மேனியனே புலித்தோலை அறக்கசைத்து முன்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியேன்னு அப்படி சுந்தரமூர்த்தி பாடிய அந்த சிவபெருமானை பார்க்கிறா. கண்ணீர் தாரதாரையா கொட்டுது. ஏன்னா உண்மையான பக்தி அந்த கிழவிக்கு அப்பதான் வருது. அந்த சிவபெருமான் அப்படி செம்பொன் பவள குன்றமாக இருக்கிற சிவபெருமான் அப்படி அப்படி சிவபெருமான் எப்படி இருப்பார்னா அப்படி ஒரு செக்கச்சவேல்னு இருக்கிற பவள குன்றத்து மேல அப்படி ஒரு பனி படர்ந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி அவருடைய அந்த செக்கச்சிவந்த திருமேனி மீது திருநீர் பூசி அப்படி கையில சூலாயுதம் தாங்கி க சடையில கங்கையை தரித்து அதே போல பாம்பு ஆபரண நாகாபரணம் பூண்டு நெற்றிக்கண் கொண்டு முவிழிகளோட பார்வதி தேவியோட விநாயக பெருமானோட முருகப்பெருமானோட நந்தி தேவரோட பூத கணங்களோட இருக்கிற பெருமானை பார்த்து அப்படியே ஓடி போய் சிவபெருமான் காலில் விழுறா கிழவி. உண்மையான பக்தி. அப்ப பெருமானை பார்த்து, பெருமானே இப்படிப்பட்ட உன்னை இத்தனை நாளா பார்க்காம விட்டுட்டேனே, இப்படிப்பட்ட உன்னுடைய தரிசனம் கிடைக்கும்னா ரெண்டு பருக்க என்ன ரெண்டு லாரி அரிசி அந்த சிவனடியாருக்கு கொடுத்திருப்பேனே, தெரியாம செய்து விட்டேன், என் பிழையை பொறுத்தருள்கள் பொறுத்தருள்கன்னு பக்தி உருகி உருகி அந்த சிவபெருமான் கிட்ட வேண்டுகிறார். இப்ப யமதூதர் வந்து, அம்மா உனக்கான டைம் முடிஞ்சு போச்சு, சிவபெருமானை பார்க்கணும்னு சொன்னா பா பார்த்தாச்சு, இப்ப கிளம்பலாம் வான்னு சொல்றப்ப கிழவி வரமாட்டேங்கிறா. இல்ல நான் வரமாட்டேன், நான் பெருமான் கூடயே தான் இருப்பேன், இங்கே தான் இருப்பேன், என்னை நீங்க கூட்டிட்டு போக கூடாதுன்னு சொல்றப்ப சிவபெருமான் கிட்ட யமதூதர்கள் சொல்றாங்க, யமதூ சிவபெருமானே இந்த மாதிரி எங்க ராஜா கொண்டு வர சொல்லி இருக்கிறாரு, இந்த கிழவி வரமாட்டேங்கிறாங்க, நீங்க கொஞ்சம் பேசி அனுப்புங்கன்னு சொல்றப்ப என்னாலெல்லாம் அனுப்ப முடியாது, இவ இப்ப என் பக்தை ஆயிட்டா, என் பக்தர்கள் என் அடியார்கள் என்னோட தான் இருக்கணும், உங்க ராஜாவுக்கெல்லாம் அனுப்ப முடியாதுன்னு சொல்றப்ப யமதூதர்கள் கடைசியா ஒரு வார்த்தை கேட்கறாங்க, அப்போ நாங்க எங்க ராஜாவுக்கு என்ன பதில் சொல்றது?
அப்ப சிவபெருமான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றாரு, வேற எதுவும் சொல்ல. மார்க்கண்டேயர் கதையை ஞாபகப்படுத்துங்க, வேற எதுவுமே வேணாம். மார்க்கண்டேயர் கதையை போய் அவர்கிட்ட ஞாபகப்படுத்துங்க, அவர் அடுத்த வார்த்தை பேசவே மாட்டார். இந்த இடத்துல நம்ம இந்த வார்த்தையை கவனிக்கிறதை விட அவர் சொல்றாரு பாருங்க, மார்க்கண்டேயர் யாருங்க? பதினாறு வயதுல இறந்து விடுவோம்னு தெரிந்தது பிறகு பதினாறு வயது நாம இறக்குற வரைக்கும் நாம வாழ்க்கை வீணா போயிடக்கூடாதுன்னு நினைச்சு சிவபெருமானையே சதா பூசித்து வழிபட்டவர் மார்க்கண்டேயர். ஆனா இந்த கிழவி அப்படியா வாழ்ந்தா? ஒரு கணம்தான் பூஜை பண்ணா, பார்த்த ஒரு செகண்ட் வணங்கினா, அந்த வணங்குனதுக்கு மார்க்கண்டேயருக்கு இணையான ஒரு தகுதி இந்த கிழவிக்கு கிடைத்தது என்றால் நாம் இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, பெருமானை நாம எப்ப கும்பிடுறோங்கிறதெல்லாம் விஷயமே கிடையாது. எவ்வளவு நேரம் கும்பிடுறோம், ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் பத்து மணி நேரம் பூஜை பண்றோம்னா தேவையே கிடையாது. ஒரு அஞ்சு செகண்ட் பூஜை பண்ணாலும் பெருமானை முழு பக்தியோட பூஜை பண்ணா நமக்கு அவரு காட்சி கொடுப்பார். இப்படி அருணகிரிநாதர் இந்த இடத்துல நம்ம இதெல்லாம் எதற்கு சிந்தித்தோம்னா, அந்த கிழவி ரெண்டு பருக்கு அரிசி அறம் செய்ததற்கே சிவதரிசனம் கிடைத்தது. அப்ப நாம நம்ம கிட்ட இருக்கிற பொருள்ல கொஞ்சம் எடுத்து கொடுத்தா நமக்கு என்ன புண்ணியம் கிடைக்கும்? அதை தான் அருணகிரிநாதர் சொல்றாரு. எங்காயினும் வரும் ஏற்பவர் கிட்டதுங்கிறார் கந்தர் அலங்காரத்தோட இடத்துல. நீ உன்கிட்ட வந்து இல்லைன்னு சொல்றி கேட்கறான்ல, அவன்கிட்ட நீ அவனுக்கு நீ உன்கிட்ட இருக்கிற கொஞ்சத்தை இல்லைன்னு சொல்லாம கொடுத்தனா, அதாவது இல்லை என்பவர்களுக்கு இல்லை என்னாது நீ கொடுத்தனா, அந்த புண்ணியம் நீ எங்க போனாலும் உன்கிட்ட வரும்டா. எந்த உலோகத்துக்கு போனாலும் அந்த புண்ணியம். இந்த கிழவிக்கு பாருங்க, அதான் இந்த பூலோகத்துல புண்ணியம் செஞ்சா அது பாருங்க கைலாயம் வரைக்கும் அந்த கிழவியை கூட்டிட்டு போயிருக்கு. எங்காயினும் வரும் ஏற்பவர் கிட்டது, இதுதான் அருணகிரிநாதர் சொல்றார். இப்படி சொல்கிற பொழுது நம்ம திரும்ப இந்த இடத்துல வாரியாரை கொஞ்சம் சிந்திக்கணும். நாமெல்லாம் இப்ப வந்து எது செய்தாலுமே ஒரு பலன் கருதி தான் செய்யறோம். அது மனித இயல்பாயிருச்சு. இது செஞ்சா எனக்கு என்ன பலன்ட்டு. அதே மாதிரிதான் புண்ணியம் செய்தால் உங்களுக்கு புண்ணியம் சேரும். நம்ம நகரத்தார்கள், நம்ம இந்த நாட்டுக்கோட்டை செட்டியார்கள்லாம் என்ன செய்வார்கள் என்றால், அவர்கள் அயல் நாடு சென்று இப்ப கப்பல்ல போய் வெளிநாடுகள்ல சென்று வணிகம் செய்வார்கள். இப்படி வணிகம் செய்கிற சேர்க்கிற பணத்தை எல்லாம் அவர்கள் என்ன செய்வார்கள், அப்படியே அங்க இருக்கிற பேங்க்ல போட்டு வச்சு டிராஃப்டா எடுத்துட்டு வந்துருவாங்க. இங்கே இங்க இந்தியாவுக்கு எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் பணச்செலவு தேவைப்படுறப்ப அந்த டிராஃப்டை கொடுத்து பணமாக்கி செலவு செய்து கொள்வார்கள். அதே போலதான் இந்த அருணகிரிநாதர் சொன்ன வரி, எங்காயினும் வரும் ஏற்பவர் கிட்டது. அதாவது இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம கிட்ட இருக்குதுல்ல, அந்த நம்ம கிட்ட இருக்கிற செல்வத்தை எல்லாம் ஏழைகள் வயிறு என்கிற பேங்க்ல போடணும். அது நமக்கு புண்ணியம் என்கிற ஒரு டிராஃப்டை கொடுக்கும். அந்த டிராஃப்டை நாம எங்க கொடுத்தாலும் நமக்கு இறையருள் கிடைக்கும். அதுதான் வந்து அருணகிரிநாதர் சொல்றவரார். இப்படி பார்க்கிற பொழுது அருணகிரிநாதர் இன்னொரு இடத்துல ரொம்ப அற்புதமா சொல்லியிருப்பார். எங்காயினும் வரும் ஏற்பவர் கிட்டதுன்னு சொன்னது மாதிரியே வயிர் கதிர்வடிவேலனை வாழ்த்துங்கள் வரிங்கற்கு என்றும் நொய்யில் பிளவள வேணும் பகிர்மன்கள்னு சொன்னது மாதிரியே பல இடங்கள்ல அறத்தை மிகவும் வலியுறுத்தி இருக்கிறார் அருணகிரிநாதர். அப்படி வாரியார் சாமி ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருக்கிறாரு இந்த மாதிரி thirupugazh ஐ பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப வாரியார் சாமி நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் அவருடைய படங்கள் எல்லாம். அவர் கதா காலட்சேபம் பண்றப்ப பார்த்தீங்கன்னா எல்லாம் அவர் வேலை வந்து மாலை மாலையா போட்டிருப்பாங்க. அவ்வளவு பூமாலைகள் அவர் மேல இருக்கும். அவர் அடுத்து மாலை போடுறதுக்கு இடமே இல்லாத மாதிரி.
இப்ப சாமி என்ன பண்றாரு பாக்குறாரு, ஆடியன்ஸை பாக்குறாரு. அங்க ஃப்ரண்ட் ரோல ஒருத்தர் கையில மாலையை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறார் சாமிக்கு போடுறதுக்கு. ஆனா பார்த்தா ஆல்ரெடி சாமி கழுத்துல சாமி கழுத்தே நிமிர முடியாத அளவுக்கு மாலை இருக்கு. இப்ப போய் நம்ம திரும்ப போட்டா அது சாமிக்கு சங்கடத்தை தான் ஏற்படுத்துன்னு அவர் போடாம வச்சிருக்கிறார். சாமி வாரியார் சாமி இதை பார்த்துட்டாரு. என்ன பண்றாரு, அப்படியே அவர் கழுத்துல இருந்த ஒரு மாலையை தூக்கி அப்படியே ஆடியன்ஸ்க்கு போடுறார், வெளியே அங்க கீழே போடுறார். இப்ப இவர் அதை பார்த்துட்டாரு. இவர் அதை பார்த்துட்டு என்ன பண்றாரு, சரி இப்ப ஒரு மாலை குறைஞ்சிருச்சு, இப்ப நம்ம சாமிக்கு போய் மாலை போடலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சாமிக்கு போய் மாலையை சாத்துகிற பொழுது வாரியார் சொல்றாரு, கொடுங்கள், கொடுத்தால்தான் கிடைக்கும். நான் மாலையை கொடுத்தேன், எனக்கு மாலை கிடைத்தது. அதுபோல நீங்களும் உங்ககிட்ட இருக்கிற பொருள் செல்வங்கள் இதெல்லாத்தையும் ஏழைகள் இல்லாதவர்களுக்கு கொடுங்க, இருக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது வேஸ்ட், இல்லாதவங்களுக்கு தான் கொடுக்கணும். அதுதான் உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்கும். அப்படி உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுத்து கொடுத்து பழகுங்கள், அப்படிதான் உங்களுக்கும் வந்து கிடைக்கும். இப்ப நாம ஒருத்தருக்கு ஒரு உதவி பண்றோம்னா, ஒருத்தர் துன்பத்துல இருக்கிறப்ப உதவி பண்றோம்னா அப்பதானேங்க அவர் அடுத்து நாம ஏதாவது துன்பத்துல இருக்கிறப்ப நமக்கு வந்து உதவி பண்ணுவாரு. அதைத்தான் வாரியார் ரொம்ப அற்புதமா சொல்றாரு பாருங்க. இதுதான் வாரியார்கிட்ட இருக்கிற தனித்துவமே. அவர் வந்து இதை மாலையை தூக்கி போட்டு தான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. அவர் சாமானியமா சொல்லியிருந்தா கூட புரிந்திருக்கும். ஆனால் எப்படி சொல்றாரு பாருங்க, ஒரு மாலையை தூக்கி போட்டு அதை அப்படியே இன்னொருத்தர் வந்து சாற்றுவதை இப்படி ஒரு லைவ் எக்ஸாம்பிள் காட்டுறாரு. இப்படி அவர் மாலையை தூக்கி போட்டதுனால மாலை கிடைச்சது. அதே மாதிரி நாமும் நம்ம கிட்ட இருக்கிறத கொடுத்தா நமக்கும் கிடைக்கும் என்று உலக மக்களுக்கு எல்லாம் புரியிற மாதிரி அவர் வந்து நல்ல அரிய பெரிய உயரிய உயரிய கருத்துக்களை எல்லாம் சொன்னதுனாலதான் இன்றைக்கு வரைக்கும் அவர் வாரியார் சுவாமிகளாக நமக்கு வாரி வாரி தமிழ் கொடுத்த சுவாமிகளாக நம் சிந்தனைகளை எல்லாம் ஆண்டு கொண்டிருக்கிறார். படி அருணகிரிநாத சுவாமி அறத்தை பத்தி இன்னும் ஏகப்பட்ட விஷயம் கந்தர் அலங்காரத்துல சொல்கிற பொழுது முருகனை ஒரு இடத்துல ரொம்ப அழகா சொல்வார். இப்ப நாமெல்லாம் என்ன சொல்லுவோம், தெய்வத்தை போய் வணங்கணும், தெய்வத்தை வாழ்த்தணும், தெய்வத்தை துதிக்கணும்னு சொல்லுவோம். அப்பதான் அருள் கிடைக்கும்னு சொல்லுவோம். ஆனா நம்ம முருகன் கிட்ட அதெல்லாம் வேணாம். நீங்க போய் முருகனை திட்டுனாலும் உங்களுக்கு கருணை பண்ணுவான். ஆனா என்ன திட்டுறப்போ ஒன்னத்தை ஞாபகம் வச்சுக்கணும். நீங்க பாட்டு ஸ்கவுண்ட்ரல்னு போய் இங்கிலீஷ்ல திட்டிடக்கூடாது. நீங்க பாட்டு வந்து வேற ஏதாவது ஹிந்தியிலையோ இல்ல பெங்காலிலேயோ ப குஜராத்திலேயோ எல்லாம் திட்டக்கூடாது. நீங்க தூய செந்தமிழ்ல முருகனை திட்டணும். அப்போ முருகன் வந்து உங்களுக்கு அருள் பண்ணுவான். இது என்ன தம்பி நீங்க சொல்றது சுத்தமா இல்லாஜிக்கலா இருக்கே, முருகனை திட்டுனா அருள் பண்ணுவாரான்னு கேட்டா நிச்சயமா அருள் பண்ணுவார். இப்ப நான் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். இப்ப நான் சமயம் அயல் நாடு போறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம எங்கேயாவது அயல் நாடோ இல்லை வடநாட்டுக்கோ போறோம். ஒரு கொல்கத்தா வச்சுக்கலாம். கொல்கத்தா போகிற பொழுது அங்க காளி கோயில் ரொம்ப பிரசித்தமான கோயில். அந்த காளி கோயிலில் பார்த்தீர்கள்னா என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம போய் வழிபடுகிற பொழுது அந்த காளி கோயிலில் இருக்கிற பண்டிட் என்ன பண்ணுவார்னா நம்மளுக்கு குனிய சொல்லுவார். நாமளும் குனிவோம், ஏதாவது சடாரி தீர்த்தம் ஏதாவது கொடுப்பாரான்ட்டு ஓங்கி முதுகுலேயே ஒன்று போடுவார். அது வந்து அம்பிகை நம்முடைய பாவங்களுக்கெல்லாம் நமக்கு கொடுக்கிற தண்டனைன்னு அவர் சொல்லி அங்கே பண்ணுவாங்க. இப்படி செய்து கொண்டு வருகிற பொழுது, இது சோசோமியா சொல்கிற கதை, அதை அப்படியே அடியே நீங்க சொல்கிறேன். செய்து கொண்டு வருகிற பொழுது நாம அந்த கூட்ட நெரிசல்ல சிக்குகிற பொழுது ஒருத்தர் நம்ம காலை மிதிச்சிட்டார்.
காலை மிதிச்சுட்டு நமக்கு கோபம், ஏன்னா ஆல்ரெடி கூட்டத்துல சிக்கி சின்ன பின்னமாய் வந்துகிட்டு இருக்கிறோம், இவர் வேலை காலை மிதிக்கிறாரேன்னு நம்ம வந்து அவரை திட்டுவோம்ல. வழி வருகிற பொழுது நம்ம தாய்மொழியில தானே திட்டுவோம். அப்படி தாய்மொழியில திட்டுறப்ப அவரு திரும்பி பார்க்கிறார். திரும்பி பார்த்துட்டு ஐயா நீங்க தமிழான்னு கேட்கிறார். அப்ப நமக்கு என்னவாகும்? அவர் மிதிச்சது மறந்து போயிடும். அவருக்கு என்னவாகும்? அவரை நாம திட்டுனது மறந்து போயிடும். ரெண்டு பேருக்கும் ஞாபகம் இருக்கிறது தமிழ் தான் ஞாபகம் இருக்கு. நானும் தமிழ், இவரும் தமிழ். ஏன்னா வடநாட்டுல இருக்கிறோம், தமிழால பாக்குறப்போ ஒரு சந்தோஷம் வரும்ல. அதே மாதிரிதான் முருகப்பெருமானும், அவனும் வடநாட்டுல தானே இருக்கிறான், கைலாய மலையில தானே இருக்கிறான். அவனுக்கும் நாம தமிழ்ல திட்டுறப்ப நாம திட்டுறோங்கிறது ஞாபகம் இருக்காது, நம்ம தமிழ்ல பேசுறோங்கிறது தான் முருகப்பெருமானுக்கும் ஞாபகம் இருக்கும். அந்த கருணையினால முருகப்பெருமான் நமக்கும் அருள் செய்வார். அப்படி முத்தமிழால் வைதாரையும் வாழ வைக்கிற தெய்வமா கந்தப்பெருமான் இருக்கிறான் என்று சொல்லி அடுத்த பதிவுல நாம் சென்ற பதிவுல பிரம்மனை பத்தி பார்த்தோம். இந்த பதிவுல உலக வாழ்க்கையில என்னென்ன சொல்லி இருக்கிறாருன்னு பார்த்தோம். அடுத்த பதிவுல இறக்கும் தருவாயில நாம என்ன செய்ய வேண்டும்னு சொல்றாருங்கிறத பார்த்து இந்த கந்தர் அலங்கார தொடரை நிறைவு செய்வோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். முருகாசரணம்.